இன்றைய வசனம் மல்கியா ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம். உங்கள் கைகளில் உள்ள காணிக்கை எனக்கு உகந்ததல்ல. பிரியமானவர்களே, தேவன் நமக்கு நன்மை செய்ததாக நம்பினால் அவருக்கு நாம் நன்றி செலுத்தும் விதம் அவருடைய பரிசுத்த மேன்மைக்கு ஏற்றதாக இருக்க வேண்டும். தேவன் விரும்புகின்ற விதமான ஒரு சாட்சி வாழ்க்கைதான் உண்மையான நம்முடைய நன்றியின் அடையாளம். நாம் கர்த்தருடைய பரிசுத்த மகிமையை பிறர் நடுவில் பிரதிபலித்து வாழ்வதுதான் தேவன் விரும்புகின்ற நன்றி காணிக்கை. நாம் கர்த்தர் விரும்புகின்ற விதமாக வாழாத போது பணத்தை காணிக்கையாக கொடுப்பது அவருடைய மகிமை நிலையை கொச்சைப்படுத்தும் செயலாகும். கர்த்தர் நம்முடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்ததாக நாம் நம்பினால் நாம் கர்த்தர் விரும்பும் விதமாக வாழ்ந்து கனி கொடுக்க முன்வர வேண்டும். ஏனென்றால் கனி கொடுப்பதுதான் தேவனை நாம் மகிமைப்படுத்துவதின் உண்மையான அடையாளம். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.